நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் இரண்டு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்குமே ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய இரண்டு கிடாரி கன்றுகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஒரு வருடத்துக்கு உள்ளான கன்றுகள்ங்க. இன்னும் பல்லே போடலிங்க. நல்ல ஒரு அருமையான நல்ல சூட்டிப்பான கன்றுகள்னு சொல்லாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. இரண்டுமே வந்து நல்ல சுழி சுத்தங்க, அசை சுழிங்க கூட கிடையாதுங்க. நாலு காம்பு அமைப்பும் வந்து நல்லா அருமையாக இருக்குதுங்க. தண்ணி தான் எடுக்கலையோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லாத கன்றுகள்ங்க. இன்னும் பல்லே போடலிங்க. நல்லா கவனிச்சா ஒரு நான்குலேருந்து ஒரு ஐந்து மாதத்துக்குள்ளேயே வந்து சனையூசி போட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குதுங்க. இந்த இரண்டு கிடாரி கன்றுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் நம்பிக்கரந்தைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இரண்டு கிடாரிகளோட விற்பனை விலைங்க. முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இன்னும் பல்லே போடலிங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ஜாதி பொறுப்புள்ள கிடாரி கன்றுகள்ங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.